வணக்கம். இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. 7 ஆண்டுகளில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் முறையாக அமெரிக்க அரசாங்கம் முடக்கத்தினை அறிவித்திருக்கிறது. அமெரிக்க செனட்டுடைய குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் அங்கீகாரத்தை அளிக்க தவறியதால் இந்த முடக்கம் நிகழ்ந்திருக்கு. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணி நீக்கம் அல்லது தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல், அதே நேரத்தில் பொது சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க பொருளாதாரம் தொடர்பான முக்கியமான தரவுகளும் வெளியிடுறதுல தாமதங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அமெரிக்க அரசு நிர்வாகத்துடைய பணி முடக்கம். அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த முடக்கம் என்றால் என்ன? ட்ரம்ப் நிர்வாகம் இதை எப்படி ஏற்படுத்துறது? அதே நேரத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் இதை எப்படி சமாளிக்க போகுது? இதனால் அமெரிக்க வர்த்தகத்துக்கும் உலக வர்த்தகத்துக்கும் என்னென்ன பாதிப்பு, இந்தியர்களுக்கு குறிப்பாக என்னென்ன பாதிப்பு என்பதை இந்த காணொலியில் அலசலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதனால் நிதியாண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி முடிவடையும், அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கும். இதனை அடுத்து புதிய நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை அக்டோபர் 1ஆம் தேதி அரசாங்கம் தாக்கல் செய்யும். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் இருக்கின்றன. ஒன்று செனட் சபை, மற்றொன்று பிரதிநிதித்துவ சபை. அமெரிக்க அரசாங்கம் இயங்குவதற்கு அந்த வருஷத்துக்கு தேவையான பட்ஜெட்டை செனட் சபையில் தாக்கல் செஞ்சாங்க. மொத்தம் 55 உறுப்பினர்கள் கொண்ட செனட் சபை, 2 சுயேட்சைகளும் குடியரசுக் கட்சிக்கு 45 உறுப்பினர்களும் இருக்காங்க. ஜனநாயக கட்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 45 பேர் வாக்களிக்காமல் இருந்திருக்காங்க. இந்த முடக்கத்துக்கு பின்னாடி ஒபாமா கேர் எனப்படும் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததும், எல்லை பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு திட்டத்தில் அதிகரிக்கணும், நிதியை அதிகரிக்கணுன்றதும் ஜனநாயக உறுப்பினர்களின் கோரிக்கையாக இருந்து வருது. இந்த கருத்தை குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ளாதது தான் பிரதானமாக இருக்குது. அமெரிக்க நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு முடக்கம், ஷட் டவுன் என்பது ஃபஸ்ட் டைம் கிடையாது. முன்னாடி ரெனால்ட் ரீகன் அப்படின்ற ஜனாதிபதி இருக்கும்போது ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ இருந்ததோட இப்போ பாதிப்பு மிக அதிகம்னு சொல்லப்படுது. மசோதா நிறைவேற்றப்படாத காரணத்தினால அக்டோபர் 1ஆம் தேதி 12 மணிக்கு அரசாங்கம் முடக்கப்பட்டதாக அமெரிக்க அஃபிஷியல் பேஜில் அறிவிப்பு வருது. அதுக்கப்புறமா குடியரசுக் கட்சியினர், ஜனநாயக கட்சியினர் அரசாங்கத்தை முடக்கி இருக்காங்க.